ஹாய் மக்களே, வணக்கம். இன்றைக்கி முருங்கைக்காய் கத்திரிக்காய் வச்சு முருங்கைப்பூவையும் வச்சு ஒரு சூப்பராக வந்து ஒரு பொரியல் பண்ணிடலாம். வாங்க எப்படி செய்யலாம்னு சொல்லி பார்ப்போம். இதுக்கு நான் ஒரு கப்பு ஃபுல்லாக வந்து முருங்கைப்பூ எடுத்திருக்கேன். அடுத்து ஒரு 4 முருங்கைக்காய், ஒரு சும்மா ஒரு 5-6 கத்திரிக்காய், ஒரு 100 கிராம் அளவு இருக்கும் எடுத்திருக்கேன். ஒரே ஒரு வெங்காயம், 2 தக்காளி, ஒரு துண்டு இஞ்சி, ஒரு பூண்டு பல். இதை வந்து தட்டி எடுத்துக்கலாம். இந்த முருங்கைப்பூவில் குட்டியாக ஒரு காம்பு இருக்கு இல்லைங்களா, அது இல்லாமல் வெறும் பூவை மட்டும் வந்து தனியாக கிள்ளி எடுத்துக்கலாம். முதல்ல எல்லாத்தையும் நான் க்ளீன் பண்ணிவிட்டு காட்டுறேன். நல்லா க்ளீன் பண்ணியாச்சுங்க. இந்த மாதிரி க்ளீன் பண்ணிக்கோங்க. முருங்கைக்காய் கத்திரிக்காய் கட் பண்ணி போட்டுக்கோங்க. இஞ்சி பூண்டு தட்டி வச்சாச்சு. வெங்காயம் பொடியாக அரிஞ்சுக்கலுங்க. தக்காளி பொடியாக கட் பண்ணியாச்சு. ஒரு கடாயை வச்சு 50 கிராம் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. சோம்பும் கடுகும் போட்டுக்கோங்க, அரை அரை டீஸ்பூன். ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலை எவ்வளோ பொடியாக கட் பண்ண முடியுமோ கட் பண்ணிக்கிட்டு அதையும் போட்டுக்கோங்க. இஞ்சி பூண்டு இந்த மாதிரி தட்டி போட்டுக்கோங்க, அரைக்காமல் வதக்கி விட்டுடலாம். நல்லா வதக்கி விட்டுருங்க. இப்போ இதில் வெங்காயத்தை போட்டுக்கலாம். அதையும் நல்லா வதக்கிடுங்க. ஒரு கால் மூடி தேங்காவை கீறி நல்லா வந்து துருவிட்டு வந்துடலாம். வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கிடுச்சு. இப்போ தக்காளி போட்டுடலாம். தக்காளி நல்லா வதக்கி விட்டுருங்க. நல்லா சாஃப்டாக வதங்கட்டும். ஒரு கால் டீஸ்பூன் பெருங்காயம் பவுட்ரு போட்டுருங்க. மஞ்சள்தூள் ஒரு கால் டீஸ்பூன் போட்டுக்கலாம். 1.25 டீஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள் போட்டுப்போம். இதையும் சேர்த்து நல்லா வதக்கிடுங்க. இப்போ இதில் ஒரு அரை டம்ளர் தண்ணி லைட்டாக ஊற்றிக்குங்க. கொஞ்ச நேரம் நல்லா வந்து சாஃப்டாக வதங்கட்டும். ஒரு அரை டீஸ்பூன் சால்ட்டு போட்டுக்கலாம். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வருது. நல்லா சாஃப்டாக எவ்வளோ சாஃப்டாக வதக்க முடியுமோ வதக்கிங்க. இப்போ காயெல்லாம் எடுத்து போட்டுடலாம். வதங்கிருச்சு ஓரளவுக்கு. மசாலா எல்லாம் நல்லா கலக்கட்டும். இப்போ இதுலேயே முருங்கை பூவையும் எடுத்து போட்டுருங்க. நல்லா தண்ணி ஒட்டை பிழிஞ்சு இதுலேயே போட்டுடலாம்.
இதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுருங்க. வீட்டில் முருங்கை மரம் இருந்துச்சுன்னா, பூ நிறைய இருந்ததுன்னா இந்த மாதிரி ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே சூப்பராக இருக்கும். உடம்புக்கும் ரொம்பவே நல்லது. இப்போது அரை டம்ளர் தண்ணி எடுத்து சுற்றி ஊற்றி விட்ருங்க. ஊற்றிட்டு நல்லா வதக்கி விட்ருங்க. அப்படியே ஒரு தட்டு போட்டு மூடிடலாம். ஒரு 5 நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. வந்த பிறகு பார்ப்போம். நான் தேங்காய் வந்து நல்லா துருவிட்டு வந்துட்டேன். இந்த மாதிரி வெந்துருச்சா பார்ப்போம். நல்லாவே வந்துருச்சுங்க. இப்போ இதில் மிளகுத்தூள் வந்து ஒரு அரை டீஸ்பூன் போட்டுக்குங்க. நல்லா கிண்டி விட்டுருங்க. அடுத்து தேங்காய் துருவல் இது வந்து போட்டுக்குங்க. நல்லா வந்து ஓரளவுக்கு நல்லா துருவிக்குங்க. மிக்சி ஜாரில் நல்லா கிண்டி விட்ருங்க. அவ்வளோதாங்க, கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். ரெடி ஆயிடுச்சு. இதில் வந்து முருங்கைப்பூ இருக்குதுன்னு சொல்லிட்டு யாருக்குமே தெரியாது. கத்திரிக்காய் முருங்கைக்காய் பொரியல் மாதிரியே தான் இருக்கும். முருங்கைப்பூ வந்து இவ்வளோ போட்டிருக்கோம், நம்மளுக்கு கண்டே பிடிக்க முடியாது. ஆனால் முருங்கைப்பூ வந்து ரொம்பவே நல்லதுங்க உடம்புக்கு. முருங்கைப்பூ கிடச்சிதுன்னா நீங்கள் இந்த மாதிரி ஸ்டைலில் ஒரு முறை செஞ்சு பாருங்கள். அவ்வளோதாங்க, ரெடிங்க. நான் செய்கிற ஒரு ஒரு வீட்டு சமையல்லையும் கண்டிப்பாக வந்து ஆரோக்கியம் அதிகமாகவே இருக்குங்க. சாம்பார் ரசம் வச்சிங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும் அந்த சைடிஷு. இந்த வீடியோ பிடிச்சா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேஷனுக்கு நீங்கள் வந்து ஷேர் பண்ணுங்கள். அது எனக்கு ரொம்பவே ஹெல்ப்பாக இருக்கும். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. Thank you மக்களே.